திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கட்டிமேடு பகுதியில் கடந்த சில நாட்களாக சரிவர குடிநீர் வழங்காத குடிநீர் வடிகால் வாரியம் மற்றும் ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அப்பகுதி மக்கள் திடீரென காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு முழக்கங்களை எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவலறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த திருத்துறைப்பூண்டி போலீசார் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டோர் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு குடிநீர் பிரச்சினை சரி செய்து தருவதாக உறுதியளித்ததன் பேரில் தற்காலிகமாக சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் சாலையில் அரை மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
காணலையே காணலையே எங்களுக்கு வழங்க வேண்டிய தண்ணீரை காணலையே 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 அதிகாரி எல்லாம் காணலையே. தண்ணி தா தண்ணி தா குடிக்க தண்ணி தா தா சீக்கிரமா வா வா குடி தண்ணீரை தா தா. குடி நீர் வழங்காத வடிகால் வாரியத்தை கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். எல்லாம் எங்க போன? ஒளியாதே ஒளியாதே, மக்களை கண்டு ஒளியாதே ஒளியாதே ஒளியாதே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.